டேய், என் வரலாறு உனக்கு கதை, உன் கதை எனக்கு வரலாறாடா?
உலகெங்கும் பரவி வாழும் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரலாறு வலையொளி, நான் செல்வகுமார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வரலாறு பூலோகம். ஏய், என்னோட உயிர் நண்பன் தானே நீ?
ஆமா, உயிர் நண்பன்.
அப்பனா எனக்கு ஒண்ணு வேணும்டா, நீ கொடுத்தே ஆகணும்.
என்ன என்ன உயிரா?
உயிரெல்லாம் வேணாம்டா, உயிர் நண்பன்கிட்ட போய் உயிரை கேட்போமா?
அதுதானே.
எனக்கு ஒரு 1000 ரூபாய் காசு வேணும், ரெண்டே நாள்ல திருப்பி கொடுத்துறேன்.
1000 1000 ரூபாய் காசு வேணுமா?
ஆமா, ஏன்னா ஆடி மாசமா போய் அன்றாயிரத்துல 5 ரூபா காசு இல்லாம அல்லோலப்பட்டு கிடக்குறேன்டா எப்பா.
ஆமா, ஆடி மாசம் வந்தாலே எல்லாருக்கும் அந்த மாதிரி நிலைமை தானே ஆயிருது.
ஆமா, இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா வீட்டுல அரிசி இல்ல, பருப்பு இல்ல, உப்பு இல்ல, புளி இல்ல, வரமிளகாய் வாங்கிட்டு வந்து வறுத்து எடுக்கிறாங்கடா என்ன. எப்படியாவது ஒரு 1000 ரூபாய் இருந்தா கொடு, ரெண்டே நல்ல டான்னு கொண்டாந்து கொடுத்துறேன் உனக்கு.
அது எப்படி 2 நாள் எப்படி கொடுப்ப? ஓ, ஆவணி பறந்துச்சு அதனால கொடுத்துடலாம்.
இந்த 2 நாள்ல மகளிர் உரிமை தொகை வந்துடும் எனக்கு. ஆமா, டக்குன்னு வாங்கி வந்து கொடுத்துறேன்.
உரிமை தொகையில 1000 ரூபாய் கொடுத்துருவாங்க, அதை எடுத்து கொடுத்துடலான்னு.
ஆமா. ம்
நல்லா பரவாயில்லையா? இல்ல ஓட்டு போட்ட நீ எப்படா இந்த 1000 ரூபாய் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாந்து வந்து உட்கார்ந்து இருக்கிற.
உட்காந்துருக்கிறேன், என்ன பண்றது?
ஆமா, ஆனா நீ ஓட்டு போட்ட அமைச்சர்கள் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க பாரு 908 கோடி ரூபாய் அபராதம் மட்டும் விதிச்சிருக்கிறாங்க.
ஆமா, 908 கோடியா
ஆமா, 908 கோடி ரூபாய் அபராதம் மட்டும்.
அபராதம் மட்டும். இந்த 908 கோடி ஏதாவது ஒரு 5-6 கட்டப்பையில போட்டு எடுத்து போயிட முடியுமா?
கட்டப்பையில 908 கோடியா? ஓ, படா தோஸ்து இருக்குல்ல, அந்த தோஸ்து நிறைய இருக்குல்ல, அவ்வளவு சூட்கேஸ் அவ்வளவு கட்டப்பையில
ஆமா, அத்தனை பணம் அபராதம் மட்டுமே.
அபராதம் மட்டும்.
அப்ப ஒருவேளை அவருக்கு சொத்து எவ்வளவு இருக்கும் அப்பனா?
அதெல்லாம் பல்லாயிரம் லட்சக்கணக்கான கோடி மதிப்பு இருக்குது அவருக்கு சொத்து மதிப்பு.
ஜமீன்தார் அவரு?
ஜமீன்தார் பரம்பரையா?
ஜமீன்தார் பரம்பரை.
ஜமீன்தார் பரம்பரையெல்லாம் கிடையாது. அவர் நம்ம மாநிலத்துல தமிழ்நாட்டுல முன்னாள் எம்பி, இன்னாள் எம்பி, சரியா?
அப்படி யாரியா அந்த எம்பி பேர் என்னையா?
ஜெகத்ரட்சகன்
அடே, இந்த பணத்துக்குள்ள கொண்டு போய் பணத்தை பத்தி வச்சிருந்தாரு.
அவரே அவரே அவரே
அப்பாடா,
அவர் தொழிலதிபர் இல்ல, தொழிலதிபர், கல்வி தந்தை, இப்ப மத்திய அமைச்சர், எம்பி அமைச்சரா இருக்கிறாரு.
தொழில் அதிபராயிட்டாரா? என்னப்பா எம்பிக்கு இவ்வளவு வருமானம் எப்படியா, எந்த வழியிலையா வருது?
அப்படி கேளு. அதாவது அவருக்கு பொறியியல் கல்லூரி, மருத்துவ கல்லூரி, அது போக டாஸ்மாக் இந்த மதுபான ஆலையில இருக்கும்ல, சாராய கட்சி விற்கிறது, அது போக பாத்தீங்கன்னா பல பிசினஸ் பண்றாரு ஐயா.
சரி சரி, ஆமா, சாராய காய்ச்சி விற்கிறது. இத்தனை பிசினஸ் இருந்தா அப்புறம் வராம என்ன பண்ணும் அப்புறம்? ஆமா, இப்ப எதுக்கு அப்புறம்
பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல்ஸ் எல்லாம் இருக்குது. அங்கங்க வந்து நிறைய சொத்துக்கள் வாங்கி வச்சிருக்காருல்ல.
சொகுசு பங்களாங்கிறான்.
இந்த மாதிரி இருக்கு. அப்புறம் அதுல இருந்து வருமானம் எல்லாம் இருக்குல்ல,
சாராய காய்ச்சி வித்தா அப்புறம் கண்டிப்பா வருங்க.
அதுல என்னைக்கா நஷ்டம் வருமா? எந்த தொழில் செஞ்சாலும் நஷ்டம் வந்துரு.
எப்படி வந்துடான்?
சரக்கு வியாபாரம் பண்ணிட்டா மட்டும் நஷ்டமே வராது.
நஷ்டம் எப்படி வரும்?
அவருதான் இந்த மாதிரி ஆயிருக்குது.
இவ்வளவு கோடி ரூபாய் வந்து அபராதம் போடுற அளவுக்கு ஏமாத்திருக்காரு.
ஏமாத்திக்கிறாருல்ல, வியாபாரம் பிசினஸ் பண்ணிருக்காரு.
பிசினஸ் பண்ணி எப்படி எப்படி எங்க போய் எங்க எப்படி பண்ணாரு?
ஆமா, அதாவது என்ன பண்ணாரு, 2014 வருஷம் இந்த சிங்கப்பூர் சேர்ந்த பிரைவேட் கம்பெனி, தனியார் நிறுவனம், அதாவது சில்வர் பார்க் அப்படின்னு சொல்லி ஒரு தனியார் நிறுவனத்துல ஒரு 70 லட்சம் ஷேர்ஸ் பங்குக அவர் வாங்கிக்கிறாரு.
சரி சரி. ம் பாத்தியா? ஓ, இங்க தமிழ்நாட்டுக்கு எம்பியா இருந்துட்டு வெளிநாட்டுல போய் முதலீடு.
சிங்கப்பூர் கம்பெனி, அது சிங்கப்பூர் சேர்ந்த கம்பெனில 70 லட்சம் ரூபாய் பங்க 2017ல 32.69 லட்சம் கோடிக்கு வாங்கிக்கிறாரு.
பாத்தியாடா? அப்பா.
32 கோடியே 69 லட்சத்துக்கு வாங்கிக்கிறாரா?
சரி.
அதை வாங்கி என்ன பண்ணாரு, ஒரு 42% அவங்க மனைவி பேர்லயுமே, ஒரு 22.5% அவர் மக பேர்லயுமே, 2.5% மகன் பேர்லயுமே 2018ல மாத்தி எழுதிக்கிறாரு.
சரி. பரவாயில்ல. எல்லாம் குடும்பமே சேர்ந்து வளர்த்திருக்காங்க.
பிசினஸ் பண்ணிருக்காங்க. ஏன்னா சேஸ் இல்ல, பங்குகள் வாங்கிக்கிறாரு.
ஆமா, உடனே என்னையுமா கூப்பிட்டு கொடுப்பேன்.
எதை எதுக்கே கூப்பிடுவாங்க?
அதானே.
உன்னை கூப்பிட்டு உன்னை பங்குதாரராக இருக்கா? அதெல்லாம் அவங்களுக்குள்ளதான் பண்ணுவாங்க.
குடும்பத்துக்குள்ளேயே பண்ணிருக்காங்க.
இப்படி எல்லாம் பண்ணாங்களா? இது வந்து என்னாச்சு, 2022ல அமலாக்கத்துறை ரைடு போச்சுல்ல, அதுல போனதுல இந்த 89.19 கோடி இப்ப வந்து பறிமுதல் செய்ய சொல்லி முன்னாடி ஆர்டர் போட்டிருக்காங்க.
சரி. அப்படியா?
2022 அமலாக்கத்துறை ரைடு போனதுல இந்த சொத்துக்கள்லாம் வந்து நீங்க ரிசர்வ் வங்கிக்கே தெரியாம இந்த மாதிரி முதலீடு பண்ணியிருக்கீங்க.
சரி. ம் ரிசர்வ் வங்கி தெரியாம வெளிநாட்டுல வந்து முதலீடு பண்ணியிருக்கேன்.
ஆமா, அதுல வந்து அபராதம் போட்டிருக்காங்க.
பயங்கரமான ஆள் தாயா. சரி.
இவங்க என்ன பண்ணாங்க, அபராதம் போட்டா சும்மா இருப்பாங்களா?
அதானே போட்டு போய் பிச்சு எடுத்து வாங்கிக்கல.
எதிர்த்து நம்ம வழக்கு போடுவோம்ல. அமலாக்கத்துறை மேல எதிர்த்து நீதிமன்றம், சென்னை உயர் நீதிமன்றத்துல போய் வழக்கு போட்டாங்க.
ஓ
வழக்கு போட்டக்கு அவரு என்ன சொல்லிட்டாரு, இதெல்லாம் பார்த்துட்டு, இது வந்து அமலாக்கத்துறை வந்து தனிநபர்கள்ல அமலாக்கத்துறை அவங்களுக்கு கிடைச்ச ஆதாரங்கள் எல்லாம் வச்சுதான் நீங்க ரிசர்வ் வங்கி தெரியாம அதை மீறி நீங்க செயல்பட்டு இருக்கீங்க, அது வந்து அந்த அபராதம் கட்டித்தான் ஆகணும், இதுக்கு வந்து தனி மனிதருக்கு நீங்க சேர முடியாது அப்படின்னு சொல்லி அந்த மனுவை தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
சரி. சரி. ம் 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 ரிசர்வ் பேங்க ஏமாத்திருக்கேன்னு சொல்லியிருக்காங்க.
தெரியாம, ஏமாத்தின்னு சொல்லக்கூடாது, தெரியாம, ரிசர்வ் வங்கி தெரியாது, ரிசர்வ் வங்கிக்கெல்லாம் போய் கேட்கணுமா அப்படின்னு தெரியாம பண்ணிட்டாங்க.
அப்படி சொல்லக்கூடாதோ? சரி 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 சரி.
அதுல இந்த அபராத தொகை இப்ப என்ன பண்ணிக்கிறாங்க, இது சொன்னது அந்த மனுவை தள்ளுபடி பண்ணிட்டு ஏத்துக்க முடியாது, அமலாக்கத்துறை சரியா தான் செஞ்சிருக்கு, அமலாக்கத்துறை சரியான பாதையில தான் செஞ்சிருக்காங்க, அவங்க சட்டத்துக்கு உட்பட்டு தான் சட்ட ரீதியா தான் நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி இப்ப என்னாச்சு, 908 கோடி ரூபாய் அபராதம் கட்டணும்.
ம் சரி. ம் அப்படின்ட்டாங்க. ம் ம் பணத்தை கட்டணும்ட்டாங்க.
ஆமா, இப்ப என்ன நினைக்கிறாங்க, 89.19 லட்சத்தை பறிமுதல் செய்யறதுக்கு முதல் கட்டமா நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
ம் நீ சொல்றத பார்த்தா கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய் இல்லையா கணக்கு வருது?
1000 கோடியா? அதாவது 908 கோடி, 89.19 கோடி வந்து பறிமுதல் செஞ்சிருக்காங்க இப்போ. அதாவது முடக்கிருப்பாங்க.
அப்ப அதுக்கு எல்லாம் ஆமா, இது எல்லாம்
அந்த பணத்தை வந்து உங்க அக்கௌண்ட்லயே இருந்தா கூட நீங்க எடுக்க முடியாது.
எடுக்க முடியாது.
ஆமா, இப்ப அந்த மாதிரி பண்ணிருக்காங்க. இப்ப 908 கோடி ரூபாய் இவரு வந்து கட்டிதான் ஆகணும்.
ஆமா, அப்புறம் விடுவாங்களா அப்புறம்?
அபராதம் இல்ல.
ஆமா, இத்தனை 9000 கோடி, 908 கோடி இவ்வளவு கடன் வந்து இத்தனை அபராத தொகை எப்படின்னா இப்ப என்னையா பண்ண முடியும்?
8 கோடி.
இப்படி நாடு நம்மளுக்கு பாரு, காலையில எந்திரிச்சதையும் வேலைக்கு போறதுக்கு போய் மொக்கு ரோட்ல போய் கொத்தனார் வேலை, பெரியாள் வேலை, மம்டியார் வேலை எவனாவது கூப்பிடுவானான்னு சொன்னாந்து நின்றுட்டு இருக்கிறோம் நம்ம. இவங்க இத்தனை வாரி கோடி கோடியா அதுக்கு சம்பாதிச்சு எங்க எங்கேயோ வச்சுக்கிட்டு இருக்காங்க.
இப்போ நீ ஒரு அமைச்சர் தான் இவரு.
ஆமா, என்ன மீதி இருக்கிற அமைச்சர்கள்
இந்த மாதிரி இன்னும் வந்து இதுக்கு இன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், நம்முடைய ஆட்சி சேர்ந்து அத்தனை கட்சிக்காரங்களையும் சேர்த்து புடிச்சா
எல்லாத்தையும் புடிச்சா குடுங்கன்னா கிட்டத்தட்ட இந்தியாவோட கடனையும் அடைச்சிடலாம் போல் இருக்குதா.
கண்டிப்பா. ஏன்னா ஒரு ஆள் விட்டு இவ்வளவு லட்சம் கோடி, இவ்வளவு ஆயிரம் கோடி இருக்குதுன்னு சொன்னோம்னா அப்ப மத்த எல்லா அமைச்சர்களையும் முடிச்சா
இப்ப நான் ஏமாந்துட்டேன் ஐயா. என்னன்னு கேளு.
என்னது?
இவன் எனக்கு ஏமாத்தி 1000 ரூபாய் காசுக்கு ஓட்டை போட்டு இப்ப ஏமாந்துட்டேன் ஐயா.
ஆமாய்யா, உனக்கு என்ன உன்னை மாதிரி ஆளுங்க 1000 ரூபாய் ஓட்டுக்கு, 1000 ரூபாய் நோட்டுக்கு, 1000 ரூபாய் உனக்கு, உன் மனைவிக்கு 1000 ரூபாய் ஒண்ணு சொன்னா ஓகே ரைட்டு.
இனிமேலு ஆமாய்யா, ஏதாவது இலவசம் ம் ம் ஏமாந்து போட்டேன் நானு. இனிமேலு அடுத்து ஓட்டு கேட்டு வந்தாக்க ஒரு ஓட்டுக்கு 2 லட்சம் ரூபாய் இருக்கும்.
இது 2 லட்சம் கொடுக்கணுமா?
2 லட்சம் மாசம் மாசம் 2 லட்சம். இந்த 1000 ரூபாய் மாசம் மாசம் உரிமை தொகை கொடுக்குறாங்க இல்ல, இதை 2 2 லட்சமா கொடுக்கணும்.
ஆமா. யோ,
ஏன் ஓட்டு வாங்கினவனுக்கே இவ்வளவு சுத்தி சேருதுன்னா ஓட்டு போடுறவனுக்கு நம்மளுக்கு வந்து அவன் நோகாம சமாளிக்கிறீங்க.
அப்பமா நீ வந்து இந்த மாதிரி செய்யற, இந்த மாதிரி அரசாங்கத்தை ஏமாத்துறவங்க, இந்த மாதிரி கொள்ளையடிக்கிறவங்க, அவங்களுக்கு திரும்ப ஓட்டு போடுவாங்க லட்சத்தை வாங்கிட்டு.
லட்ச லட்சமா கொடுத்தா நம்ம ஜம்முன்னு வயசாம காலுக்கு ஒரு தலையாணி, தலைக்கு ஒரு தலையாணி வச்சு படுத்துட்டு ஜம்முன்னு ஆகி தூங்கிட்டு.
இலவச டிவியில கேபிள் பார்த்துட்டு, இலவச கிரைண்டர்ல ஆட்டி சாப்பிட்டு, இலவச பேன்ல படுத்துட்டு.
ஆமா ஆமா, நம்ம மாதிரி ஜாலியா இருக்கலாம் அவங்க மாதிரி.
அப்ப இன்னுமே வந்து இந்த மக்கள் வந்து நம்ம ஒரு சரியான இந்த மண்ணை நேசிக்கிறவங்க, இந்த மக்களை நேசிக்கிறவங்க, ஒரு நேர்மையா மக்களுக்காக சேவை செய்யக்கூடியவங்க, அந்த மாதிரி ஆளெல்லாம் பார்த்து தேர்ந்தெடுத்து ஓட்டு போடுறது இல்ல.
அப்படி போடணுங்க இல்ல.
என்ன நீ நண்பனா இருந்து இப்படி இருக்கிற?
பணம்
பணத்தை கொடுத்தா யாருக்கு வேணாலும் ஓட்டு போட்டு போயிருவியா?
இப்படி போட்டதுனால தானே இப்ப வந்து இப்ப இந்த 1000 ரூபாய்க்கு.
இப்போ 1000 ரூபாய் கொடுத்ததுக்கு இவ்வளவு ஆயிரம் கோடி எடுத்திருக்காங்க.
ஆமா,
உன்னை லட்சம் ரூபாய் கேட்டீங்கன்னா அவங்க எவ்வளவு கோடி எடுப்பாங்க? அப்போ
இன்னும் பல மடங்கு நாட்டை வித்தா வித்துட்டாங்க.
நீ எனக்கு என்ன சும்மா ஓட்டு போட்ட, காசை வாங்கிட்டு லட்சத்தை வாங்கிட்டு தானே ஓட்டு போட்டேன்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா?
ஆமா, அங்க போன போய் நின்னோம்னா அப்படி கேட்பேன்.
இப்ப 1000 ரூபாய் வாங்குறதுக்கு கோடி கணக்கில் எடுக்கிறாங்க.
ஆமா,
லட்சம் ரூபாய் வாங்கினீங்கன்னா எவ்வளவு மில்லியன் கணக்குல எடுப்பாங்க? அப்ப இன்னுமே வந்து நீங்க நம்மளை மாதிரி மக்கள் என்ன நினைச்சுக்கிறாங்க, நம்ம ஒரு நல்ல மனிதரை, நமக்காக சேவை செய்யக்கூடியவங்களை அப்படிங்கிறவங்கள தேர்ந்தெடுக்கிறதெல்லாம் கிடையாது.
ஓ சரி, மக்களுக்கு அதனால
யாரு பணம் கொடுக்குறாங்களோ அவங்களை ஓட்டு போட்டு நம்ம ஜெயிக்க தர வேண்டியது.
அப்புறம் இவங்க கோடி கோடியா திருடாம என்ன பண்ணுவாங்க?
தெரியுதா இல்லையா உனக்கு?
தெரியுது, இப்பதான் நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியுது. இனிமேல ஓட்டுக்கு காசு வாங்கிட்டு ஓட்டு போட போறது இல்ல. இனிமேல் இந்த இலவசம் அறிவிக்கிறவங்க கிட்ட ஓட்டே போட போறது இல்ல.
காசெல்லாம் வாங்கக்கூடாது.
நீ சொல்ற மாதிரி நல்ல மனுஷனா பார்த்து, அருமையான மனுஷன், நல்ல மக்களுக்கு உண்மை நேர்மையா
மக்களுக்கு நேசிக்கிறவங்க, மண்ணை நேசிக்கிறவங்க, உண்மையாலுமே இந்த மண்ணுக்கு மக்களுக்கு உண்மை நேர்மையா உழைக்கணும்னு நினைக்கிறவங்கள.
அந்த மாதிரி ஆளுகளுக்கு தான் இனிமேல் ஓட்டு போடணும். ஆமா, அவங்கள பார்த்து நம்ம இனிமேல் ஓட்டு போடணும்.
இப்பவாச்சும் உனக்கு புரியும், விவரம் வந்துச்சா?
ஆமாப்பா, நல்ல வேலைப்பா. எத்தனை கோடிக்கு நம்ம இழக்கிறது. ம்,
சரி, மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.